ஏற்றக் கலங்கள் எதிர்பொங்கி மீதொலிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றா ருனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மர் ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூப்போல செங்கண் சிறு சிறு சிறிதே எம் மேல் விழியாயோ. திங்களும் திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கண் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டுப் போதருமாப் போலே நீ பூவைப் பூவண்ணா உன் கோவில் நின்று இங்ஙனமே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தேலோர் எம்பாவாய். அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சடகம் உடைத்தாய் போற்றி புகழ் போற்றி கன்றுக் குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி குன்றுக் குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வரர தரிக்கிலாதானாகி தீங்கு நினைத்த கருத்தைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்ச்சித்து வந்தோம் பறைதருகிதாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகாள் வேண்டுவன கேட்டிலையேல் ஞாலத்தை எல்லாம் நடுக்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப் பாடுடையவே சாலப் பெரும்பறையே பல்லாண் டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றன்னை பாடி பறைகொண்டு யாம்பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதற்பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்றனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறு பேறழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை துன்னும் குலகத்தின்மேற் பிறந்து நீ குற்றேமல் எல்லாம் கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் என்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றோமோ யாவோம் உனக்கே யாம் ஆட்செய்வோம் மற்றெங்கள் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொன்ற வாற்றை அணிப்புதுவை பைங்கலத்தன் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரெண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவதெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.